மன்னை மக்களே, கண் பார்வை சரியா தெரியலையா? கண்ணுல தூர பார்வை, கிட்ட பார்வை பிரச்சனை இருக்கா? அல்லது வேற எந்த பிரச்சனை கண்ணுல இருந்தாலும் அதை பரிசோதனை செஞ்சு சரி செய்யறதுக்காக மன்னார்குடி ரோட்டரி சங்கம் கோவை சங்கரா கண் மருத்துவமனையோட ஏத்தக்குடி தெய்வ திருவாளர்கள் ராஜகோபால் வம்பாளியார், குஞ்சம்மாள் மற்றும் ஆனந்தன் வம்பாளியார் நினைவாக இலவச கண் மருத்துவ முகாம் வர ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. இங்க சின்ன பசங்கல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே கண் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவசமே மருத்துவ ஆலோசனை வழங்குறாங்க. இதெல்லாம் தாண்டி கண் அறுவை சிகிச்சை செய்யறவங்களுக்கு இவங்க கோவை சங்கரா கண் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் கண் அறுவை சிகிச்சை செஞ்சு அதுக்கான லென்ஸ், கண்ணாடி எல்லாமே ஃப்ரீயாவே தராங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கோயம்புத்தூர் போறதுக்கு போக்குவரத்து செலவுல இருந்து சாப்பாடு செலவு எல்லாமே ஃப்ரீயாவே அவங்களே செஞ்சு கொடுக்குறாங்க. கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே போய் பாருங்க. முக்கியமா கண் மருத்துவ முகாமுக்கு போறவங்க எல்லாருமே ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கையில எடுத்துக்கோங்க. முகாம் நடக்கிற நாள் 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமைங்க. காலையில 9 மணில இருந்து மதியம் 1 மணி வரையும் தான் நடக்கும். முகாம் நடக்கிற இடம் ஆண்டாள் வெங்கடேசரங்கம் ரோட்டரி சங்கம் அறக்கட்டளை வளாகம், வடசேரி ரோடு, மன்னார்குடி. இந்த பதிவை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நமக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு பயன்படும்.